வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சம்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரேஷு சர்வதா. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் ரிஷபம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் மகாம்யஹம். ஓம் நமோ ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹாய நமக. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் நான் விஜய் ஸ்ரீஹரிஷ் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது பிரச்சனைகள். மக்கள் பிரச்சனை அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்குது. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், படிப்பு சார்ந்த பிரச்சனைகள், உறவு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்ட்டு எத்தனையோ விதமான பிரச்சனைகள். இது போக பொறாமை, பொச்சரிப்பு என்று பலவிதமான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதுலேயும் சில விதமான பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா கந்திருஷ்டியோ இல்லை ஏதாவது seivinai kolaru இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு இதை மீண்டு நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா இந்த விதமான பிரச்சனைகளுக்கு யாரை அணுகினால் அது சரியாக இருக்கும் அப்படின்னா, ஒரு சாந்த ஸ்வரூபத்தை நாம் வணங்கும் பொழுது நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். ஆனால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கும்பொழுது நாம் ஒரு உக்ர தெய்வத்தை நாம் வழிபட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆகிறோம். இதுதான் உண்மை. ஏனென்றால் அப்படிப்பட்டவரால் மட்டுமே இந்த பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்க முடியும் என்பதுதான் உண்மை. சரி, இப்போ இதுக்கு அப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதா, யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சரபேஸ்வரர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சரபேஸ்வரர் ரொம்ப அதிகபட்சமாக உங்களுக்கு தெரியாது. ஏன்னா சிங்க முகம் கொண்டு ஒரு நம்ம பிரத்யங்கராவோட முகம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா சிங்க உருவம் யாழி முகம் கொண்ட ஒரு சரபேஸ்வரர் அப்படின்னா நீங்கள் முக்கால்வாசி பார்த்துருப்பீங்க. சில பேர் சிவ வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும் சரபேஸ்வரரை. அதனால் இந்த சரபேஸ்வரரை நாம் எப்படி வழிபடுவது, எந்த நாளில் வழிபடுவது அப்படின்னா, ராவு காலத்தில் 4:30 6 ராவு காலத்தில் அவருக்கான ஒரு சிறப்பு பூஜைகள் நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு எங்கே நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மயிலாப்பூரில் நாலாம் மாட வீதியில் வந்து இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் ஆலயம் அங்கே இருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாகவே நடக்கும் அந்த சரபேஸ்வரர் பூஜை. இப்போ நம்ம பிரதோஷத்துக்கு எப்படி நம்ம வந்து அவ்வளோ பால் வாங்கி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோமோ அந்த மாதிரி அண்டா அண்டாவாக பால் வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவருக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். அந்த 4:30 6 ராவுகால நேரத்தில் அவரை வந்து பிரார்த்தனை பண்ணினோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்லது நமக்கு. அதனால் பலரும் பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கிறீர்கள். அதே போக இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், அதே மாதிரி ஒரு துர்சக்தியினால் இருக்கக்கூடிய ஒரு இதில் இருக்கக்கூடிய நீங்கள் இவரை ஞாயிற்றுக்கிழமை நாளில் இவரை போய் ஒரு பால் வாங்கி கொடுத்துட்டோ இல்லை ஒரு தயிர் வாங்கி கொடுத்துட்டோ நீங்கள் வந்து வணங்கிட்டு நீங்கள் வரலாம். ஆனால் வணங்கும்போது அவருக்கு வந்து என்ன ஒரு மந்திரம் சொல்லி அவரை ஜபிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வேசாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமகி. ஏன்னா அவர் வந்து பக்ஷி போல இருப்பார். பக்ஷிராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். சரிங்களா? சர்வேசாய வித்மஹே பக்ஷிராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து 108 முறை அதாவது ஜபித்து கொண்டே வரலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நாங்கள் போயிட்டு ஒரு பாலை வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துட்டுமா அப்படின்னா அதில் பிரயோஜனம் கிடையாது. தயவு செய்து இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ராவுகால பூஜைக்கு போகிறீர்கள் ஆனால் அது செவ்வாய்க்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ அதற்குரிய ஒரு பரிகார நாளில் ஒரு பூஜைக்கு ஒரு கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அதை ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை தயவு செய்து அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். நான் ராவுகாலுக்கு பூஜை சொன்னாங்க அப்படின்னா நான் இங்கேருந்து ஒரு 4:30 6னா இங்கேருந்து ஒரு 3:45 அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு உடனே அங்கே ஒரு பால் வாங்கி கொடுத்துட்டு அங்கே பார்த்து அவங்க தீபாராதனை பண்ணாங்கன்னா நான் அப்படி தொட்டு கும்பிட்டுட்டு இப்படி வந்துடுறோம். அப்படின்றதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அந்த 4:30 6 அப்படின்போது 4 மணிக்கு ஷார்ப்பாக நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே இருக்கணும். 6 மணிக்கு பூஜை முடிஞ்சதுன்னா தீபாராதனை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த இடத்த விட்டு வெளியில் வரணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்கான ஒரு முழு பலன் கிடைக்கும் அப்படின்றத தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. நான் போனேன் அந்த டைமில் போக சொன்னாங்க, நாங்கள் போனோம், பூஜை பண்ணோம், வந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. அதனால் 4:30 6 அந்த டைமில் நீங்கள் இவரை சரபேஸ்வரரை இந்த மந்திரம் கொண்டு ஜபித்து உங்களுடைய பிரார்த்தனையை அவருடைய பாதத்தில் வைத்து உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியே வர எல்லாம் அல்ல சரபேஸ்வரர் உங்களுக்கு அருள்வாராக என்று தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் விஜய் ஸ்ரீஹரிஷ். வணக்கம்.